விஷயமே குழந்தைகளை பெற்றுக்கிறது தான். அவனும் ஒரு கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிருவான். அவனோட எப்ப பேசினாலும் யார்கிட்ட வேணாலும் பேசினாலும் அவர் வந்து அவர் டீச்சராகவே இருப்பார். அப்படிப்பட்ட நண்பன். எனக்கு அவனுக்குமான ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இப்ப நான்
ஒரு கேரக்டர். அண்ட் ஃபர்ஸ்ட் படத்துலேயே இவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர் பண்ண முடிஞ்சதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மேல் ஆக்டருக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்கோ அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் ஃபீமேல் ஆக்டருக்கும் இருக்கு.
சில பேருக்கு அந்த ராசி உண்டு அந்த மாதிரி. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, இந்த கொஞ்ச நாளைக்கு முன்னால் நம்ம டைரக்டர் வசந்த பாலன், அவர் நார்த் டைரக்டர் தான், குருதத்து அவர்களுக்கு வந்து இந்த செய்தி போகும்னு நினைக்கிறேன். அதை முதல்ல திறந்து விடுங்கப்பா அந்த சின்ன படத்தை. ஏன்னா எலெக்ஷன் ஒரு நேரம் உடனே பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி நேரத்தில் தான் இதெல்லாம் ஞாபகப்படுத்தணும். ஸோ அவங்களுக்கு இந்த சின்ன படங்களுக்கெல்லாம் உதவி கொடுத்துட்டு இருக்கிறது ஆக்சுவலாக குகன் மாதிரி இவங்கெல்லாம் தான் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறது பத்திரிகையாளர் முதல்ல அவங்க வந்து இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு வந்து.
மேடையில் அமர்ந்திருக்கும் திரையுலக பெரியோர்களுக்கு என்னுடைய பணிவான காலை வணக்கம். மற்றும் இங்கே வருகை தந்திருக்கும் பத்திரிகை, தொலைக்காட்சி, ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கம். vellakuthira, நம்ம ட்ரெய்லரை பார்த்தோம், பாடலை பாடலை பார்த்தோம், ரொம்ப அற்புதமாக இருந்தது. இந்த இன்றைய கதாநாயகன் மியூசிக் டைரக்டருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். வெள்ளை குதிரையை தாண்டி இந்த படத்துடைய கதாநாயகனும் தயாரிப்பாளருமான ஓரிக்கும் எனக்குமான பழக்கத்தை சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த படம் பார்ப்பதை விட இந்த படம் எடுத்த விதத்தை பற்றி பேசுவதே ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். ஏன்னா நான் வந்து சரண் வந்து இயக்குனர் சரண் என்கிட்ட வந்து இதை சொல்லும்போது எனக்கு மைனா ஞாபகம் வந்தது. மைனா படத்துல எவ்வளவு அனுபவம் கிடைச்சது, அந்த ஷூட்டிங் எடுக்கும்போது கிடைத்த அனுபவங்கள் வந்து ரொம்ப ஆழப்பெரியது. நான் இன்னைக்கு எவ்வளவோ படங்கள் பண்ணாலும் எனக்கு அந்த படத்துடைய அனுபவம் வந்து ரொம்ப அது மனசுக்குள்ளே நிற்கிற ஒரு விஷயம். அது மாதிரி இந்த படத்திற்கு எடுக்கப்பட்ட விதங்கள், இவங்க பட்ட சிரமங்கள் கேட்க கேட்க ரொம்ப அதையும் தாண்டி எனக்கு பெருசா இருந்தது, ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஓரி வந்து ஆஹ் பரட்டை என்கிற அழகு சுந்தரம் தனுஷ் சார் படத்துல நான் நடிச்சிருந்தேன். அதுல அவனும் என் கூட நடிச்சான். அப்போதான் எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பழக்கம் ஏற்பட்டது. எனக்கு வந்து கூத்துப்பட்டறை நடிகர்களை தாண்டி வெளி பழக்கங்கள் எதுவுமே கிடையாது, வெளியில நண்பர்களே கிடையாது. எனக்கு வெளியில இருக்க ஒரே நண்பர் வந்து ஓரி தான். அப்போ ஓரி நம்ம என்னை கூத்துப்பட்டறையிலே காலையிலேருந்து இரவு முழுக்க அங்கேயே இருக்கும்போது வெளியில போற தொடர்புங்கிறது ஓரி தான். ஓரி வீட்டுக்கு போவேன். அப்போ அவன் பேச்சுலர். ஆனா அவன் வந்து அவன் ஒரு நண்பன் தாண்டி அவன் ஒரு வாத்தியார். அவன் அவன்கிட்ட அவன் வீட்டுக்கு ஒரு க முதல்ல ஃபர்ஸ்ட் போகும்போது தெரிஞ்சது வீடு வந்து அவ்வளோ க்ளீனாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு மாலில் போய் பெட்ரூம்க்கு நம்ம வந்து பெட்ஷீட்டு தலானிலாம் வாங்கினோம்னா அது ஒரு க்ளீனாக ஒரு பெட்டில் வந்து ரொம்ப க்ளீனாக டவல்கள்லாம் வச்சிருப்போம், அயன் பண்ணி நீட்டாக வச்சுருப்பாங்க. அது மாதிரி தான் அவன் வீட்டில் அவன் பெட்ரூமே வந்து அவ்வளோ க்ளீனாக இருக்கும். ஏதாவது கசங்கிட்டா உடனே எந்திரிச்சு அதை மறுபடியும் நீட் பண்ணுவான். அவன் எனக்கு அது வந்து அவன் வீட்டுக்குள்ளே போனாலே பயம் வந்துடும் ஒரு கட்டத்தில். அந்த ஃப்ரூட்ஸ் வந்து இப்போ தர்பூசணி கட் பண்ணி கொடுப்பான். வந்தோடனே மாமா சாப்பிட்றா அப்படின்னு கட் பண்ணி கொடுப்பான். நம்ம என்ன பண்ணுவோம், அந்த விதையை எடுத்து வச்சுட்டு அந்த தர்பூசணி பழத்தை சாப்பிடுவோம். ஆஹ் அவன் ஒன்று கிளாஸ் எடுப்பான், இந்த விதையில எவ்வளவு இது இருக்கு தெரியுமா, நீ விதையை சாப்பிடணும், இதை தொடங்கக்கூடாது. இப்போ எனக்கு அடுத்த உடனே ஃபோக்கஸ் மாம்பழம் இருக்கும், இப்போ மாம்பழத்தையும் கொட்டையை சாப்பிட சொல்லுவானோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அவ்வளவு க்ளீன். அதே மாதிரி வீட்டில் ஏசி இருக்கும், ஃபேன் இருக்கும். ஆனால் ஃபேன் போட மாட்டான், ஏசி போட மாட்டான். இயற்கையோட ஒன்றி வாழணும், அந்த இயற்கைக்குள்ளதான் நம்ம இருக்கணுமா. இவன் வீட்டுக்குள்ள போறது ஆவலாவும் இருக்கும், அதே நேரம் ஒரு பயமாவும் இருக்கும். அப்போ அப்படி பார்த்த ஒரு நண்பன். அதுக்கப்புறம் அவன் கல்யாணத்துக்கு நான் போயிருந்தேன். ஆஹ் மூன்று பிள்ளைகள். நான் என்னோட கை குழந்தையா பார்த்த பொண்ணு இன்னைக்கு வந்து மேடையில் பேசும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆஹ் அதுக்கு இடையில அந்த கை குழந்தையா இருக்குல்ல, சரி ஒய்ஃப் வந்தப்புறம் வந்து இவன் மாத்திட்டானா அல்ல அவங்க இவங்களை மாத்திட்டாங்களான்னு பார்க்கணும்னு ஒரு தடவை நான் போயிருந்தேன். குழந்தை பிறந்த போது அவன் வீட்டுக்கு போயிருந்தேன். அது அதே கிளீன்ல இருக்கு. அவங்களும் வந்து பேசும்போதே வந்து ரொம்ப கிளீனா நின்று அவங்க பேசுற விதங்கள், அவங்க ஆக்சுவலி வீட்டுக்குள்ள வந்த செருப்பு நம்ம வெளியில செருப்பு கழட்டிட்டு உள்ள வந்தோம்னா, மாமா ஒரு நிமிஷம் நேரம் பாத்ரூம் போ, காலை கழுவிட்டு வா, அதுக்கு ஒரு டவல் எடுத்து தொடச்சி அப்படித்தான் உள்ள கூப்பிடுவான். அந்த மாதிரி ஒரு ரொம்ப சுத்தமான ஆளு. அவன் பேசுறது எல்லாத்தையும் கேட்பான். அவன் இப்போ வரையும் நான் கிட்டத்தட்ட எனக்கு ஒரு இருபத்தஞ்சு வருஷமான நண்பன். இப்போ ஃபோன் பண்ணாலும் இப்போ இதுக்கு வந்து முந்தானத்தை எனக்கு ஃபோன் பண்றான். அப்புறம் என்ன கண்ணு நல்லா இருக்கியா, தங்கச்சி எப்படி இருக்கு, பாப்பா எப்படி இருக்கா, அப்புறம் வேற அப்படின்னு. என்ன கண்ணு வாழ்க்கையில சம்பாதிக்கிறத விட குழந்தைகளை நிறைய நம்ம நம்மளோட விஷயமே குழந்தைகளை பெற்றுக்கிறது தான் அப்படின்னு ஒரு கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிருவான். அவனோட எப்ப பேசினாலும் யார்கிட்ட வேணாலும் பேசினாலும் அவர் வந்து அவர் டீச்சராகவே இருப்பார். அப்படிப்பட்ட நண்பன். எனக்கு அவனுக்குமான ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இப்போ நான் ஷூட் எனக்கு இப்போ நான் அதை விட்டுட்டு டைரக்டர்கிட்ட ஒரு ரெண்டு மூணு நாள் பர்மிஷன் கேட்டு வந்ததுக்கு ஒரே காரணம் என்னன்னா, நான் அவன் வீட்டுக்குள்ள போய் தான் ஹீரோவானேன். ஏன்னா அவனை நான் சந்திக்கிறதுக்காக அவனுடைய வீட்டுக்கு நான் போனேன். அங்க பக்கத்துல ஒரு ஆஃபீஸ், சினிமா ஆஃபீஸ். அங்க ஒரு இயக்குனர் வந்து தொட்டுப்பாரு பேரசாருடைய அசிஸ்டன்ட் நந்து வந்து அங்க இருக்காரு. ஏ என்னை ஆல்ரெடி அவர் ஒரு படம் வேற ஒரு படம் பண்றதா இருந்தது. அப்ப நான் அவர் பார்த்துருக்கேன். என்ன இங்க அப்படின்னு. இல்லை சார் என் ஃப்ரெண்டு வீடு மேலே அப்படின்னு. அப்படியா, சரி நீங்க ஈவினிங் ஃப்ரீயா அப்படின்னு கூப்பிட்டாரு. ஆ ஃப்ரீ தான் வாங்க அப்படின்னு சொல்லி என் பேசி என்ன ஸ்கிரிப்டை கொடுத்தாரு. நான் ஹீரோவா அறிமுகமானதே வந்து இவன் வீட்டில் இருந்தான். அதனால எனக்கு வந்து அது ஓரி வந்து ரொம்ப நெருக்கமான ஒருத்தன். அதனால எனக்கு வந்து அவனுடைய நல்ல விஷயங்கள் எல்லாம் என்னுடைய பங்களிப்பு இருக்கணும், ஆனா என்னுடைய பிரசன்ஸ் இருக்கணுங்கிறது தான் என்ன. அதனாலதான் அவனுடைய திருமணத்துக்கு நான் ஷூட் பண்ணும்போதும் அங்க போனேன். இதுக்கு நான் எப்படியாவது வந்துடுறேன் அப்படின்னு. ஆனா இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்றோம். நான் முதல் நாள் கேட்கும் போதே வந்து சார் காலைல ஒரு ரெண்டு மணி நேரம் பர்மிஷன் அவர்கிட்ட நான் சொல்றேன், எனக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனா அதனால நான் வந்து அவன் நான் போய் போனா போதும் எனக்கு, ஏன் அது அவன் இல்லைனாலும் அவன் அவனு வருத்தப்பட மாட்டான். ஆனா எனக்கு ஒரு ஆசை, நான் இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கிறேன்னா என்னமோ தெரியல, எனக்கு சொல்லுவோம்ல, ஒரு நீங்க வந்து ஒரு நல்ல விஷயம்னா கோயிலுக்கு போயிட்டு போ அப்படிங்கிற மாதிரி, நல்ல விஷயம் நடக்கணும்னா ஒரு நல்லவனை பார்த்துட்டு போ அப்படிங்கிற, அப்படி ஒரு நல்லவன் தான் நான் பாக்குற ஓரி. அதனால வந்து அதனால இந்த படம் கண்டிப்பா அவனுக்கு ஒரு அங்கீகாரத்தையும் ஒரு ஒரு அதாவது படம் பேர் இவ்வளவு வாங்கிருச்சு, பேர் மட்டும் வாங்கிடக்கூடாது, பணமும் சேர்த்து வாங்கிடணும். அதுதான் என்னுடைய ஆசை, அது நிறைவேறும்னு நினைக்கிறேன். அப்புறம் இயக்குனர் சரண். சரண் வந்து எங்க வீட்டுல இருந்து வந்த மாதிரி தான். ஏன்னா என்னுடைய முதல் தயாரிப்பான குற்றமே தண்டனையில மணிகண்டனுடைய அசிஸ்டன்ட். ஆஹ் கிட்டத்தட்ட அந்த படம் ஒரு வருஷம் ஆகும்போது என்னுடைய அலுவலகத்திலே இருந்து வந்த ஒரு பையன். எனக்கு திடீர்னு அந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் சரணை சந்திக்கவே இல்லை. திடீர்னு இவன் எனக்கு ஓரி வந்து சொல்றான், அப்படி ஒரு படம் ஒன்று பண்ணியிருக்கேன், நீ பாக்குறியா அப்படின்னா, ஆஹ் நான் ஒன்று ட்ரெய்லர் இதை அனுப்புறேன்னு. அப்படி வந்து எனக்கு சரண் வந்து பார்க்க, நீ என்ன பண்ண? நான் தான் சார் இந்த படத்தோட டைரக்டர் அப்படின்னா. எனக்கு இந்த ட்ரெய்லர் பார்த்தேன், பாடல் பார்த்தேன், இந்த கதையை பத்தி ஒரு அனுபவம் இருக்கு. நான் அந்த படத்தை விட்டுட்டு எனக்கு விருதுகள் போயிடுச்சு, இவன் அவன் என்ன எடுப்பான்னு எனக்கும் தெரியும், இவன் என்னோட டேஸ்ட் என்னன்னு எனக்கு தெரியும். அதை தாண்டி இந்த படம் படமாக்கப்பட்ட விதத்திற்கு அங்க பட்ட சிரமங்கள் இவங்க நான் அது அது எனக்கு சொல்ல எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா நாங்க ஆக்சுவலா பிரபு சாலமன் சார் வந்து படம் முதல்ல பண்ணும்போது ஆஹ் நம்ம இப்படி போகலாம் அப்படி போகலாம், சில ஐடியா கிடைக்கும், நம்ம பயம் வந்துடும், ஐயோ எதுவுமே இல்லாம நம்ம எப்படி. ஏன்னா முதல்ல எனக்கு மைனா போகும்போது ஆஹ் இந்த இங்கதான் தங்க போறோம்னு பார்த்தா ஒரு பாலடைஞ்ச ஹோட்டல், அது ஒண்ணுமே இல்லை. அதை வந்து இது நம்ம ஒரு பெட்டு போட்டுக்கலாம், இங்க தங்கிக்கலாம். நானும் தம்பியும் இப்படி பாக்குறோம். லொக்கேஷன் பார்க்கும்போது அங்க போயிட்டோம், ரெண்டு பேரும் இங்கதான் தங்க போறோமா, ஏன்னா அது கரப்பாம்பூச்சி ஓடுது அப்படி ஓடுது, ஏன்னா வேற வழியெல்லாம் அங்க இருந்து தான் பண்ணணும். சரி இப்படிதான் நினைச்சா, ஆனா எங்களுக்கு சௌரியம்லாம் நடந்தது. எங்களுக்கு சௌரியமா நிறைய விஷயங்கள் அவங்க ஹெல்ப் பண்ணாங்க. நான் இப்போ இவங்க சொல்ற அளவுக்குலாம் கஷ்டமே படலை, நான் கூடவே பார்த்தேன். ஆனா இந்த படத்திற்கு வந்து அவங்க ஆஹ், பட்ட கஷ்டங்களை சொன்னாங்க. எனக்கு அவ்வளவு சுவாரஸ்யமா இருந்து, எனக்கு அதையே எடு இவங்க வச்சிருக்காங்களோ தெரியல, அது மேக்கிங் வீடியோ, அதுவே ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயமா இருக்கும்னு நான் நம் நம்புறேன். ஆஹ் ரொம்ப நன்றி. இந்த படம் வந்து கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையுங்கிற எனக்கு ஒரு அஹ், நம்பிக்கை இருக்கு. உம், எல்லாரும் இப்போ மன்னிச்சுங்க, எனக்கு ஷூட்டிங் இருக்கு, அதனால நான் கிளம்புறேன். நீங்க யாரும் தப்பா எடுத்துக்க கூடாது. Thank you, thank you sir.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அபிராமி போஸ். To all the esteemed chief guests, Bhagyaraj sir, வணக்கம். Thank you for coming. இங்கே வந்து எங்களை சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Members of the press, thank you for coming and supporting. Vellakuthira என்னோட ஃபர்ஸ்ட் தமிழ் படம். ஸோ ஆப்வியஸ்லி எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மூமெண்ட், ஸ்பெஷலான ஒரு படம்.
ரொம்ப வருஷமா எனக்கு ஆசை தமிழ் சினிமாவில், தமிழ் சினிமாவோட பார்ட்டாக இருக்கணும், ஃபிலிம்ஸில் நடிக்கணும்னு. மலையாளம், மராட்டி, ஹிந்தியில் கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் வளர்ந்தது எல்லாமே பாண்டிச்சேரி தான். அதனால தமிழ் இண்டஸ்ட்ரி ஸ்பெசிஃபிக்லி ரொம்ப வருஷமாக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இந்த வருஷம் அஃபிஷியலாக நான் என்டர் பண்ணிகிட்ருக்கேன் தமிழ் இண்டஸ்ட்ரியில். ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. I want to thank my producer Hari Shori. <laughs> Thank you so much for this opportunity. Thank you Saran sir, எங்கள் டிரெக்டர், இந்த வாய்ப்புக்காக. அவர் இந்த கதை வந்து நரேட் பண்ணப்போ மெயின் எனக்கு என்ன இதில் பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த கதை it's very unique, it's very இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஸ்டோரி இது. ஒரு மார்ஜினலைஸ்ட் கம்யூனிட்டி, அவங்களோட லைஃப்பை பற்றி இருக்குது, அவங்களோட ரெசிலியன்ஸ், அவங்களோட ஹார்ட்ஷிப்ஸை பற்றி இந்த கதை பேசுது. அண்ட் ஒரு சர்வைவல் ட்ராமா, ரொம்ப நல்ல கதை. And most importantly, the highlight of the story எனக்கு was the way Saran sir had written my character. கயலுங்கிற character வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு உமன், இன்டெலிஜென்ட், will power இருக்கிற, ஏஜென்சி இருக்கிற ஒரு கேரக்டர். அண்ட் ஃபர்ஸ்ட் படத்துலே இவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர் பண்ண முடிஞ்சதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மேல் ஆக்டருக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்கோ அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் ஃபீமேல் ஆக்டருக்கும் இருக்கு. அது ஒரு ரொம்ப ரேரான விஷயம்தான் எல்லா இண்டஸ்ட்ரியிலையுமே. ஃபர்ஸ்ட் படத்துல to get such a nice character, நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். So thank you for writing this character. உங்க ஃபர்ஸ்ட் படத்துல இந்த மாதிரி ஒரு ஃபீமேல் கேரக்டர் எழுதுனதுக்கு thank you. And உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இண்டிபெண்ட் ஃபிலிம்ஸ் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஆனால் அது ரிலீஸ் பண்ணுறது அதை விட கஷ்டமான விஷயம். பட் எல்லா ஹேர்டில்ஸையுமே தாண்டி இது ரிலீஸ் ஆகுதுன்னா அது ரொம்ப பெரிய விஷயம் எங்களுக்கு, ரொம்ப பெருமையான விஷயம். ஸோ உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப தேவைப்படுது. Please support us and I hope a lot of people watch our film. Thank you so much. Thank you so much, everybody. Thank you, crew and cast. Thank you.
Vellakuthira திரைப்படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்கோம். மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் நண்பர்கள் மற்றும் அனைத்து டிவி நண்பர்கள் மற்றும் முன்னால் உட்கார்ந்திருக்க சிறப்பு அழைப்பாளர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன்.
ம்.
அதே மாதிரி மேடையில் கூடிய என்னுடைய மரியாதைக்குரிய சகபாடிகள் எல்லாத்துக்கும் என்னுடைய அவங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
ஹலோ, சொல்லுங்க. அந்த ஒரு ப்ளவுஸ் பின்னாடி எடுக்கணும்னு சொன்னேன்ல. ஒரு ரெட் ப்ளவுஸ் ஆல்ட்ரேஷன் மாதிரி.
இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து எழுபத்தி ஏழுக்குள்ளே எத்தனை சினிமா கம்பெனி இருக்குமோ அத்தனை சினிமா கம்பெனியும் ஏறி இறங்கி என்எஃப்டிசி மாதிரி அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் ஏறி இறங்கி எவ்வளவு கஷ்டப்பட முடியுமோ அவ்வளோவெல்லாம் கஷ்டப்பட்டு தான் அப்புறம் பதினாறு வயதில் சான்ஸ் கிடச்சி படம் எடுத்தார் டைரக்டர்.
ஆ, அதான் பிரிக்க சொல்லியிருக்கேன்.
அதே மாதிரி வந்து இந்த கிழக்கே போகும் ரயில் ரெண்டாவது படம், அதுக்கு மெட்ராஸில் இருக்கிற எத்தனை ஹோட்டல் இருக்குமோ எல்லா ஹோட்டலையும் ரூம் போட்டு எல்லா பக்கம் டிஸ்கஷன்னு சொல்லி போய் ஒவ்வொரு பத்து நாள் பத்து நாள் உட்காந்து சரியாக வரல மறுபடியும் ரூம் மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் எங்கள் டைரக்டர் சுத்தமாக மனசு விட்டார். வேண்டாம் வேறு கதை பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இல்லை இல்லை இது நீங்கள் ஏன் லைக் பண்ணிட்டு வந்தீங்களோ அதெல்லாம் ஜீவனான சீன்கள். ஏன்னா அவன் ட்ரெயினில் வந்து எழுதி விடுறது, இவன் இங்கிருந்து ட்ரெயினில் எழுதி விடுறது, அதே மாதிரி அவன் கேரக்டர் வந்து பாட்டு கட்டுற ஆள், அவன் வந்து அந்த பாஞ்சாலி, இந்த கேரக்டருக்கெல்லாம் வந்து அவ்வளோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த கதையை நீ செலக்ட் பண்ணீங்க, அதனால இதை விட்டுற வேண்டாம், எப்படியாவது போராடி செகண்ட் ஹாஃப் அது சரியாக வந்துடும் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையோடு போராடி அப்புறம் கடைசியில் செகண்ட் ஹாஃப் கரெக்டாக வந்து அந்த படம் எல்லாருமே புதுசு. ஆனால் அந்த படம் வந்து சில்வர் ஜூப்ளியெல்லாம் தாண்டி பல ஊர்களுக்கு வந்து போயிருந்தோம். எதுக்குன்னா இதெல்லாம் வந்து நம்ம ஹரீஷ் ஓரி இவருடைய கஷ்டங்கள், அவர் என்னென்னலாம் பதிமூணு வருஷமாக வந்து இந்த கூத்துப்பட்டறையில் மட்டுமே வந்து அவர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்து நடிக்கிறது ஒன்றுக்காகவே ஊர்லேருந்து வந்து என்னென்ன சிரமப்பட முடியுமோ அத்தனை சிரமம் பட்டு இன்னைக்கு வந்து இந்த vellakuthira இந்த படத்து மூலமாக வந்து எல்லாத்துக்கும் தெரிகிற அளவு வந்திருக்கு. அவரை பற்றி நம்ம விதார்த்து பேசும்போது ரொம்ப அழகாக பேசிட்டு இருந்தார். அதில் அட்ரஸும் கொடுத்துட்டு போயிருக்கல, அவருடைய வீட்டு அட்ரஸ் கொடுத்துட்டு இருந்தால் புதுசாக அசிஸ்டன்ட் டேரக்டர் வர்றவங்கெல்லாம் இந்த சான்ஸ் தேடி வர்றவங்க மெல்ல அவருடைய வீட்டுக்கு போய் ஒரு ப்ரெசன்ஸ் போட்டு ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு போவாங்க, சீக்கிரமே சான்ஸ் கிடைக்கும். ஏன்னா சில பேருக்கு அந்த ராசி உண்டு அந்த மாதிரி. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, இந்த கொஞ்ச நாளைக்கு முன்னால் நம்ம டைரக்டர் வசந்தபாலன், அவர் நார்த் டைரக்டர் தான் குருதத்து. ஆனால் அவருக்கு வந்து வசந்தபாலன் அவர் ஒரு மலர் போட்டு இங்கே வந்து அவரும் அவருடைய நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு விழா நடத்தினாங்க. ஏன்னா அவரோட நல்ல டைரக்டர் அப்படின்னு சொல்லி இது அதில் போய் நான் கலந்துக்கும் போது தான் எனக்கு அந்த குருதத் அவருடைய ஹிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் வந்து சத்யஜித் ரே, மிருணாள் சென், இந்த மாதிரி டைரக்டர்ஸ் எல்லாருமே அவங்களுடைய ப படங்களை பற்றி அதெல்லாம் சொல்லும்போது தான், அட இதெல்லாம் நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, இனிமேலாவது பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கேள்விப்பட்டுகிட்டே இருந்த மொழியே அவங்க கதைகளை பற்றி சொல்லுவாங்களே ஒழிய அதிகமாக வந்து உள்ளே போய் ரொம்ப அவங்கெல்லாம் இன்வால்வ் ஆகி பேசுன அளவுக்கு நம்ம பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அது மேலே ஒரு சின்ன பிடித்தமே வந்தது. அது மாதிரி வந்து இந்த ஓரி பதிமூணு வருஷம் இந்த கூத்துப்பட்டறையில் போய் இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டுருக்காங்க, அட அதையும் கொஞ்சம் நம்ம பார்க்கணும், அந்த கூத்துப்பட்டறை என்ன அப்படிங்கிறது அப்படின்னு அவர் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருக்காருன்னு கூத்துப்பட்டறையில் நானும் செல்வமணி சிரிச்சுக்கிட்டு அவர் வந்து இங்கே சாஷ்டாங்கமாக விழுந்தார். ஓ, இப்படியெல்லாம் ட்ரைனிங் கொடுக்குறாங்களா
அது
அப்படின்னு சொல்லிட்டு.
ட்ரைனிங் இல்லை, நன்றி உங்களுக்கு.
அது சரி, இருந்தாலும் இந்த அளவுக்கு சாஷ்டாங்கமா அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச பெரிய நன்றிங்கிறது வந்து நம்ம ஏவிஎம் சரவணன் சார் தான் நல்லா அப்படி, அதுதான் எல்லாருக்கும் ஃபேமஸ். அதுக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு தான் இவ்வளோ பெரிய இது. அதனால் அவர் விதார்த் சொல்லிட்டு போனதுலேயே நிறைய விஷயங்கள் அவர் சொன்னார். உங்களுடைய கேரக்டர் என்ன, உங்களுக்கு நீட்டாக இருக்கிறது பிடிக்கும் அப்படி இப்படிங்கிற மாதிரி. அதெல்லாம் வந்து பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு உங்களுக்கு வந்து அது வந்து எல்லா விதத்துலையும் இனிமேல் வந்து ஹெல்ப்பாக இருக்க போகுது. அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த இடத்துக்கு போகிறதுக்கு வந்து ரூட்டே இல்லை இவங்க போன காலத்தில். ஆனால் அந்த பதிமூணு கிலோமீட்டர் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு தடவை ஏறி இறங்கியிருக்காங்க. கேமராமேன்லேருந்து எல்லாருமே, டைரக்டர்லேருந்து எல்லாருமே ஏறி இறங்கியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு சிரத்தை எடுத்துட்டு, ஏன்னா இந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறது, ட்ராலி ட்ராக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னா தூக்கிட்டு போகிறதுங்கிறது வந்து ஆளுகளை வச்சு அதை வச்சு இதை வச்சுன்னு எடுத்துகிட்டு போகிறதுங்கிறது ஒரு சலிப்பான விஷயமாகி போகும். ஆனால் வந்து கண்டிப்பாக அங்கே தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த லொக்கேஷன் வந்து வேணும், அது நேச்சுரலாக நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ தூரம் முயற்சி பண்ணி பண்ணது அப்படிங்கிறது பெரிய விஷயம். அது அவ்வளோ தடவை வந்து போய் அப்புறம் நாற்பத்தெட்டு நாளைக்கு மேலே கஷ்டப்பட்டு அந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க.
ஆமாம்,
அது அந்த ஊரில் இருக்கிறவங்களே நிறைய பேர் அவங்கள மட்டுமே வச்சுக்கிட்டு, நம்ம ஊரில் ஒன்று பாருங்க, எப்பவுமே சாமி நம்மளை காப்பாற்றுன்னு நினச்சிட்டு சொல்லிட்டு இருப்போம். ஆனால் உண்மையில நம்ம தான் சாமியை காப்பாற்றிட்டு இருக்கோம். இருக்கிறதே அங்கே முப்பது நாற்பது வீடு தான் அப்படின்னாங்க. ஆனால் அவ்வளவு கஷ்டமான ஒரு இடத்துல வந்து ஒரு கோயில் ஒன்று எவ்வளோ பிரமாதமாக கட்டியிருக்காங்க பாருங்க, ஹில்லு மேலே எப்படி செலவு பண்ணி கட்டியிருக்காங்க பாருங்க. அதனால நம்ம தான் சாமியை காப்பாற்றிட்டு இருக்கோம். உங்களையும் சாமி கண்டிப்பாக காப்பாற்றுவார் இந்த படத்துலேருந்து.
இந்த சாமி இந்த சாமி.
அதே மாதிரி டைரக்டர் எங்கள் டைரக்டரோட நாங்கள் வந்து டெல்லிக்கு போனப்போ ஃபெஸ்டிவலில் அந்த நானும் ஜூரியாக இருந்தேன். எங்கள் டைரக்டர் தான் ஹெட்டாக இருந்து படங்கள் எல்லாம் பார்த்து செலக்ட் பண்ணோம். அப்போ எதேதோ படங்கள்லாம் வந்துட்டு இருக்கு, கரெக்டான தமிழ் படம் வந்து வரல. எங்களுக்கு ஒரே அப்செட்டு. டெய்லி போய் பார்க்குறோம், அதை பற்றி அந்த ஊருக்காரங்க அவங்க எல்லாம் பேசுகிறாங்க, பிடிக்கிறாங்க. நாங்கள் பேய் முழி முழிச்சிட்டு உட்காந்துருக்கோம். கடைசி லாஸ்ட்டு டைமில் வந்து காக்கா முட்டை அப்படின்னு ஒரு படம் போட்டோம். அப்பா எங்களுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு நிம்மதி. என்னன்னா நாங்கள் பார்த்த படத்தை எல்லாம் சிறப்பான படங்கள் வந்தது. ஆனால் அதையெல்லாம் தாண்டுற அளவுக்கு ரொம்ப நம்பிக்கை கொடுத்த படம் வந்து இந்த காக்கா முட்டை. அதை பார்த்து நின்று எங்கள் எல்லாருமே நாங்கள் பூரா அவார்டு வாங்கி தமிழ்நாடே கொண்டாடுற அளவுக்கு எங்களுக்கு அவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷமா இருந்தது. அந்த காக்கா முட்டை படத்தினுடைய உதவி இயக்குனர் அவர். ஸோ எந்த மாதிரி ஒரு டைரக்டர் எந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்திருக்காரு அப்படிங்கிறது இங்கே வந்து ரெண்டு முகங்களை பற்றி அழகாக சொன்னார். ஒரு பத்திரிகையாளர் முகம்னு ஒன்று சொன்னார், இன்னொரு முகம்னு சொன்னார். அதில் அவருடைய முகம் ரொம்ப நல்லா தெரிஞ்சது. அதே மாதிரி இருக்கிற டெக்னீஷியன்ஸு, அவங்க கோல்டு மெடல் வாங்கினவர், அவர் வந்து சான்ஸ் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கோல்டு மெடல் படிச்சுட்டு இப்படி வந்து யோசனை பண்ணிருக்காரு. கேமராமேன், இவங்கெல்லாம் கஷ்டப்பட்டிருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது. அப்புறம் இவங்களை பற்றி விசாரித்தேன். அவங்க மராட்டி அம்மா, அப்புறம் பார்த்தா ஆனால் டாக்டரு, அப்பா வந்து கர்நாடிக்கு டீச்சர் நினைக்கிறேன், அவர் வந்து மலையாளி. அப்புறம் இவங்க பிறந்து வளர்ந்ததெல்லாம் பாண்டிச்சேரி, ஆனால் பேர் அபிராமி. இவ்வளவும் எல்லாம் இருந்து கடைசியில் சுத்தமாக தமிழ் பேசுனாங்க. அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த மாதிரி இதில் அவங்க கேரக்டரை பற்றி அவங்க அழகாக சொன்னாங்க, ரொம்ப அவங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. ஸோ இந்த படத்துக்கு வந்து மெயினாக சிவா பேசும்போது சொன்னார், ஏதாவது சின்ன படங்களுக்கெல்லாம் நான் வந்து இது பண்ணேன், நான் வந்து இவ்வளோதான் ஃபங்க்ஷனுக்கு வர்றேன் அவ்வளோதான். ஆனால் ஆக்சுவலாக பார்த்தா செல்வமணிலேருந்து தனஞ்சயனிலேருந்து சிவாலேருந்து உதயகுமார் இவங்க எல்லாமே பேரரசு எல்லாமே இதை தாண்டி அந்த சின்ன படங்களை எப்படியா கொண்டு வரணும் அப்படிங்கிற முயற்சி இருக்கு பாருங்க. அதுதான் அவங்களுக்கு டெய்லி வேலையாகவே இருந்துட்டு இருக்கு. ஸோ ஏதாவது ஒரு படங்கள் இப்படி வந்துக்கிட்டே இருக்கு அந்த படத்தை. அதில் ஜேபி பேசும்போது சொன்னார், குகன் அவர்களுக்கு வந்து நன்றி சொல்லி சொன்னார். உண்மையில இவங்க தான் கை கொடுக்கும் தெய்வம் இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு எல்லாம் வந்து. இது ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் பெரிய படங்களுக்கு உடனே கிடைச்சிடும். இது எப்பவுமே சொல்லிட்டு இப்போ சின்ன படங்களுக்கு தேட்டர் கிடைக்கலன்னு நான் இப்போ கூட செல்வம் பண்ணிட்டு சொல்லிட்டு இருந்தேன். ரொம்ப காலமாக இதையே சொல்லிட்டு இருக்குமோ ஒழிய ஒரு சட்டம் வரலன்னா அப்போ அவர் செய்தி சொன்னார், டாக்டர் கலைஞர் அவர்கள் இருக்கும்போது சட்டம் போட்டிருந்தார், கண்டிப்பாக ஒரு சின்ன ஒரு தேட்டராவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் மலேசியால எல்லாம் அந்த சட்டம் இருக்குது, கண்டிப்பாக அவன் ஊர் படத்துக்கு வந்து கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் கம்பல்சரியாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சட்டம் இருக்குது. அந்த மாதிரி சின்ன படத்துக்கெல்லாம் கண்டிப்பாக தேட்டர் கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து கலைஞர் சட்டம் கொண்டு வந்தார். அது இப்போ இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு. அதனால் எப்படியும் இப்போ இன்றைய முதல்வர் அவர் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து இந்த செய்தி போகும்னு நினைக்கிறேன். அதை முதல்ல திறந்து விடுங்கப்பா அந்த சின்ன படத்தை. ஏன்னா எலெக்ஷன் ஒரு நேரம் உடனே பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி நேரத்துல இதெல்லாம் ஞாபகப்படுத்தணும். ஸோ அவங்களுக்கு இந்த சின்ன படங்களுக்கெல்லாம் உதவி கொடுத்துட்டு இருக்கிறது ஆக்சுவலாக குகன் மாதிரி இவங்கெல்லாம் தான் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறது பத்திரிகையாளர் முதல்ல அவங்க வந்து இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு வந்து அவங்க அவர் சொல்லும்போது இன்னொரு வார்த்தை சொன்னார், கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு, படம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆதரவு அப்படின்னு தான் கான்ஃபிடன்ட், டைரக்டனுடைய கான்ஃபிடன்ட்டுங்கிறது அதுதான். நானே ஃப்ரெஷ்ஷாக முடிஞ்சோன்னே வந்து அடுத்து எல்லாரும் ஒரு பார்ட்டி மாதிரி கலந்துக்குவோம். அப்போ படத்தை பற்றி மட்டும் பேச வேண்டாம்னு சொல்லுவேன். என்னன்னா அது அவங்க பார்த்துட்டு என்ன நினைக்கிறாங்களோ அதை பண்ணிட்டு அதை பற்றி நம்ம அங்கே பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, நமக்கு வந்து அவங்க என்ன எழுதணும் அப்படிங்கிறது வந்து நம்ம அவங்ககிட்ட போய் எப்படிங்க என்னென்னலாம் கேட்டுக்கூடாது, அது எழுதுத்தானே போகிறாங்க அப்படின்ட்டு அந்த மாதிரி அந்த டைரக்டர் வந்து அவரை கான்டென்ட்டாக சொல்லி சொன்னார். ஸோ ஓரி அவர்கள் கஷ்டப்பட்டதுக்கும் இந்த டீமுடைய மொத்த கஷ்டத்துக்கும் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல பலன் இருக்கும். அதனால் மீண்டும் உங்கள் படம் வந்து ஃபங்க்ஷன் பண்ணணும், அந்த ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கணும்னு நினைக்கிறேன். தொகுப்பாளினி, பிஆர்ஓ எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். எங்கள் டைரக்டர் நான் சொன்னேன், அவருக்கு வந்து இன்னைக்கு வெற்றிமாறன் அவர்கள் வந்து ஒரு அது என்னது பட்டறையா கிளாஸ் ரூம், எனக்கு வந்து இங்கிலீஷ் வர மாட்டேங்குது. சாதாரண ஒர்க் ஷாப்பு அது இதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு விஷயத்தை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே அவர் அவர் குருநாதர் பாலு மகேந்திர சாருக்கு பண்ணாரு, இப்போ ஏன் குருநாதருக்கு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. நேற்று அதை ஸ்டார்ட் பண்ணாங்க. நேற்றே நான் போக வேண்டியது இல்லை, நீங்கள் நாளைக்கு வாங்க கைதியின் டைரி படம் போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால இப்போ அதில் போய் கலந்துக்கிறதுனால தான் நான் கொஞ்சம் நடுவுலேயே பேச வந்துட்டேன். மற்றபடி எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் மீண்டும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.